இன்றைய பதிவில் திருமூலர் சித்தரின் பாடலையும் அதற்கான விளக்கத்தையும் பார்க்கப் போகிறோம். பாடல்: படமாடக் கோயில் பகவதற்கு ஒன்று ஈயில், நடமாடக் கோயில் நம்பர்க்கு ஆங்காக, நடமாடக் கோயில் நம்பர்க்கு ஒன்று ஈயில், படமாடக் கோயில் பகவதற்கு அதாமே அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதற்கான விளக்கத்தை பார்ப்போம். சித்திரங்கள் நிறைந்திருக்கும் கோயிலின் உள்ளே குடியிருக்கும் இறைவனுக்கு ஒரு பொருளை காணிக்கையாக்கினால் அக்காணிக்கை இறைவனை சென்றடையாது. ஆனால் கண்ணுக்கு தெரிந்தபடி நடமாடும் இறைவனுடைய அடியார்களுக்கு ஒரு பொருளை காணிக்கையாக செலுத்தினால் அது கோயிலில் குடியிருக்கும் இறைவனின் திருவடிகளை சென்றடையும் அப்படின்னு இப்பாடலில் சொல்லியிருக்காரு திருமூலர். இறைவனுடைய கோவில் வந்து எதுன்னு தெரியுமா? அதாவது நல்லோர்களின் உள்ளத்தில் இறைவன் வந்து குடிக்கொண்டிருக்கிறார். அதே மாதிரி இறைவனுடைய அடியார்கள் இருக்காங்கல்ல, அவர்கள் இதயத்தில் இறைவன் வந்து குடிகொண்டிருக்கிறார். அதிகம் உயிர்களிடத்தில் அன்பு செலுத்துகிறாங்கல்ல, அவங்களோட இதயத்தில் இறைவன் குடிகொண்டிருக்கிறார். அதனால் நம்ம வந்து கோயில் கோயிலாக போய் இறைவனை போய் வணங்க வேண்டியதில்லை. சிவனடியார்கள், அப்புறம் வந்து பசித்தவங்க இருக்காங்கல்ல, அவங்க ரொம்ப முடியாதவங்க, அவங்களுக்கெல்லாம் உணவு அளித்து அன்பாக பேசினாலே இறைவனுக்கு வந்து அது செஞ்ச மாதிரி. அதை விட்டுவிட்டு நான் இறைவனுக்கு வந்து காணிக்கை செலுத்துகிறேன், ஐநூறுரூவா காணிக்கை செலுத்துகிறேன், அறநூறுவா காணிக்கை செலுத்துகிறேன், அதெல்லாம் சுத்த வேஸ்ட்டு. இறைவன் வந்து உங்கள்கிட்ட அன்பை மட்டும்தான் எதிர்பார்க்குறாரு. அதனால உங்களால் இப்போ வந்து ஒருத்தவங்க வந்து பசியோடு இருக்காங்க, அவங்களுக்கு உணவு அளிக்க முடியலை, உங்கள்கிட்ட உணவு அளிக்கிற அளவுக்கு பொருளாதாரம் இல்லை அப்படின்னா அந்த டயத்தில் இறைவா இந்த அவருக்கு வந்து உணவு கிடைக்க வழிவகை செய்யி அப்படின்னு ஒரு வேண்டிட்டு நீங்கள் பாட்டுக்கு போயிட்டுருக்கலாம். சரி, அதனால நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா கோயிலில் போயிட்டு அதை செய்கிறேன் இதை செய்கிறேன்னு செய்யாமல், அதாவது சிவனடியார்கள் பசித்தவங்க அவங்களுக்கு வந்து உணவளித்து அவங்களுக்கு செய்கிற தொண்டே இறைவனுக்கு செய்கிற தொண்டு மாதிரி.